வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நேர்மையாக வாழறவங்க வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கிறத பார்க்குறோம். இது ஏன்? அப்போ எது சரி?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் நேர்மையை மட்டும் பின்பற்று. இது மகரிஷியின் பொன்மொழிகளில் ஒன்று. வள்ளுவரோ நேர்மையாக ஒருவன் வாழ்ந்தால் அவன் பரம்பரையை கூட அவனின் நேர்மை வாழ வைக்கும் என்று குறிப்பிடுகிறார். ஆனால் நேர்மையை பின்பற்றுபவர்கள் ரொம்ப துன்பப்படுகிறார்கள் பலர் என்பதை கண்கூடாக பார்க்கிறோம். என்ன காரணம்? எது சரி? காரணம் என்ன என்றால் நேர்மையின் முழு அர்த்தத்தை உணராதுதான். நேர்மை என்றால் என்ன? அகராதிப்படி உண்மையான வழியில், அதாவது நேர் வழியில் நடப்பது. ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு கேஷியர்கிட்ட இரநூறுவா கொடுக்குறோம், அவர் நாம் ஐநூறுரூவா கொடுத்துருக்கோம் என நினச்சிட்டு மீதி நானூறுரூவாயை கொடுத்தால், ஐயா நான் கொடுத்தது இரநூறு தான், நீங்கள் ஐநூறு நினச்சிட்டீங்க என மிச்ச பணத்தை திருப்பி கொடுப்பது நேர்மையான ஒரு செயல். லஞ்சம் வாங்காமல் தன் கடமையை ஒருவர் செய்வதும் நேர்மையான செயல். சிக் லீவ் என பொய் சொல்லி ஒரு நாள் விடுமுறை எடுப்பது நேர்மையற்ற ஒரு செயல். வீடு வந்த பிறகு ஐயையோ நம்ம அந்த எக்ஸ்ட்ரா பணத்தை ரெஸ்டாரண்ட்டில் வாங்கிட்டு வந்துட்டுமேன்னு செய்த தவறை உணர்ந்து திருத்திக் கொள்வதும் நேர்மையான செயல். இந்த இரண்டு விளக்கத்தின்படி வாழ்வதுதான் உண்மையிலேயே நல்லது. அதற்குரிய நன்மையை, அதாவது நேர்மையாக வாழ்வதினால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை கண்டிப்பாக அவர்களுக்கு வந்தே தீரும். ஆனால் அது உடனடியாக வராமலும் அல்லது அவர்கள் துன்பத்தோடும் வாழ்கிறார்கள் என்றால் அவர்கள் உண்மையான அர்த்தத்தின்படி நேர்மையாக வாழ்கிறார்களா என்பதை ஒரு சிறு தற்சோதனை செய்து கொள்ள வேண்டும். உண்மையான அர்த்தம் என்ன? மகரிஷி அவர்களின் விளக்கம் இதோ. அகராதிப்படி நேர்மை என்றால் உண்மையின் வழிப்படி வாழ்தல், அது சரிதான். ஆனால் எது உண்மை என்பதில்தான் தவறு இருக்கிறது, குழப்பம் இருக்கிறது. லஞ்சம் வாங்காமல் நேர்மையாக இருக்கிற ஒரு அதிகாரியிடம் வீட்டம்மா என்னங்க அஞ்சாந்தேதி ஆயிட்டு செலவுக்கு பணம் கேட்டேன், நீங்கள் வெறும் ஐயாயிரம் ரூபா கொடுத்துருக்கீங்க. அவரோ அவசரமாக ஆஃபீஸ் புறப்படும் போது உடனே இதை வச்சு முதல்ல மேக்கப் பண்ணு அப்புறம் பார்க்கலாம் என சொல்லி ஆஃபீஸ் போயிட்டார். மாலையில் வீடு வந்தால் வீட்டம்மா இல்லை, எங்கே போனேன்னு ஃபோன் பண்ணி கேட்டால் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், இப்போ முடிஞ்சிடும் வந்துடுவேன். முடிஞ்சிடுமா? என்ன முடிஞ்சிடும்? எங்க நீங்கள் தானே ஐயாயிரம் ரூபா கொடுத்து மேக்கப் பண்ண சொன்னீங்க, அதனால் பியூட்டி பார்லர் வந்திருக்கேன், ஐயாயிரம் ரூபாய்க்கு பேக் போட்டிருக்கேன், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வீட்டுக்கு வாரேன்.
கொஞ்சம் யோசித்து பார்த்தால் லஞ்சம் வாங்காத நேர்மையான அந்த அதிகாரி இப்பொழுது மனைவியிடம், அறிவு இருக்கா உனக்கு, மேக்கப் பண்ணுனா ஐயாயிரம் ரூபாய் வச்சு இந்த ஒரு மாத செலவை சமாளின்னு சொன்னால் நீ பாட்டுக்கு பியூட்டி பார்லர் போயிருக்க, உன்னோட ஒரு பத்து வருஷம் குப்பை கொட்டுனதே நான் பெரிய விஷயம். இப்படியெல்லாம் அவர் பேசினால் அவர் நேர்மையாக வாழவில்லை என்பதுதான் உண்மையான அர்த்தம். மகரிஷி அவர்கள் நேர்மை என்றால் இறைநிலை சிறப்பாக அனைத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறது, அதற்கு முரண்படாமல் வாழ்வதே நேர்மையான செயல். வீட்டம்மா கடவுள் இஷ்டப்படி என் கர்ம வினைப்படி அந்த ஐயாயிரம் ரூபாயை செலவு செய்திருக்கிறார்கள். இந்த உண்மையை உணர்ந்து கொண்டு முரண்படாமல் வாழ்வதுதான் நேர்மையான செயல். அதாவது யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் வாழ்வது. நாம் நமக்கு துன்பம், நாம் பிறருக்கு துன்பம் கொடுத்தால் கண்டிப்பாக அது பாவப்பதிவாக மாறி மீண்டும் நமக்கு துன்பத்தை தந்துவிடும். ஆகவேதான் அலுவலகத்தில் நேர்மையாக இருக்கிறவர்கள் துன்பத்தையும் அனுபவித்துக் கொண்டிருப்பதற்கு ஒரு காரணம், குடும்பத்தில் மற்ற இடங்களில் இயற்கை எதை நடத்தி கொண்டிருக்கிறதோ அதையும் முரண்படாமல் வாழ்கிறார்களா என்பதை தற்சோதனை செய்து கொண்டு யாருக்கும் துன்பம் இல்லாமல் வாழ முயற்சித்தால் கண்டிப்பாக நமக்கு நன்மையே வந்து சேரும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.